வணக்கம். நான் படிக்கலைங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரம்மா நிறையா படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க வேலைக்கு போய் சம்பாரித்து கொடுத்துட்டு இருக்காங்க. நான் ஒன்றுமே அவங்களுக்கு எதுவுமே செஞ்சது இல்லைங்க. இன்றைக்கி கால் வலியோடு கிடந்து கஷ்டப்படுறாங்க. நான் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஒரு பர்த்டேக்கு, கல்யாண நாள்,
போட கூடுதலா
எதுக்குமே நான் அவங்களுக்கு செஞ்சது இல்லைங்க. ஏன் என் மகன் பிறந்து கூட இதெல்லாம் வரைக்கும் நான் எதுவுமே செஞ்சதில்லை. அப்போ என்னை என்ன செய்யலாம்? எல்லோரும் என்னைய திட்டலாம், பண்ணலாம். தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிச்சானுங்க.
ஒரு பாட்டு போடணும்.
என் வீட்டுக்காரம்மா எனக்கு தெய்வம்.
எத்தனை காலம்
ஆனால் பட் வலியோடு கஷ்டப்படுறாங்க. யார் கூப்பிட்டு குரல் கொடுத்தாலும் தெய்வம் வராது. ஆனால் நான் வரணும்னு நினைப்பேன், சான்ஸே இல்லை. ரொம்ப நேசிக்கிறேங்க எங்கள் வீட்டுக்காரம்மாவை. அவங்க பெற்றவங்க கொடுத்து வச்சுக்கணும். வேலையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் தண்டச்சோறு சாப்பிட்ருக்கேன்.
பழைய புண்டை பழம் பாட்டு போடணும். ஆரம்பத்தில் இப்படி மூணு நான் உனக்கு ஒரு பாட்டு போடணும்.
சரி,
என் அப்பன் சாவான் போகிறேன் ரெக்கார்டை வச்சு.
கடைசி வரைக்கும் தண்டச்சோறு தானா. என் பொண்டாட்டிக்கு ஒரு சேலை கூட வாங்கி கொடுத்ததில்ல.
இன்னைக்கு எவ்வளோ புண்டாலாம் கொடுக்கும்போது பழைய புண்டை என்ன பண்ணுறாங்க?
என்ன பண்ணுறது, என்ன பண்ணணும்? சோறு, குழம்பு, கறி, மீன் நல்லா சாப்பிட்றேன். பட்
இப்போ போட்டால் புண்டை பையன் அடி வரும். பழைய புண்டை பையன் தான்
என் குலதெய்வம் யார்? என் வீட்டுக்காரம்மா. எதுவுமே செஞ்சதில்லைங்க.
கஷ்டம் கொண்டு வந்தனே.
சாரி.